தெய்வீக நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நமக்கு இதுவரைக்கும் யாருமே நம்மளை வந்து மதிக்கவே மாட்டேங்காங்க. தேவையில்லாமல் நம்மளை வந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று, நம்ம போனதுக்கப்புறம் நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, இல்லை நமக்கு முன்னாடியே நமக்கு தெரியாமல் நம்மளை பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்க. நமக்கு மரியாதையே கொடுக்கவே மாட்டேங்காங்க, அவமரியாதை தான் கொடுத்து கொண்டே இருக்காங்க. அனைவருமே நம்மளை வந்து மதிப்பதற்கும் முக்கியமாக நம்ம போனால் கூட நம்மளை பற்றி பெருமையாக பேசணும் அவங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதுமாங்க. இதுக்கு உங்களுக்கு செலவே ஆக போகிறது கிடையாது. நாட்டு மருந்து கடைகளில் சென்று இந்த ரெண்டு பொருளை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு மரியாதையானது அதிக அளவில் பெருகுவதற்கும், அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதை நினச்சிட்டு இந்த ஒரு காரியத்தை செய்கிறீங்களோ அந்த காரியமானது கட்டாயமாக நிறைவேறுமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கான். அரச மரத்து அடியில் இதை போய் போடுறதை விட அரச மரத்துக்கு அடியில் விநாயகர் இருப்பார் அல்லவா, அப்படி விநாயகர் இருக்கக்கூடிய இடங்களில் சென்று இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து உடனே பலிக்கும், தடைகளும் நீங்கும், உங்களுக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீரும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு வந்து இருக்குது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இப்படி பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். எனவே தவறாமல் நீங்களும் அந்த நன்மைகளை செஞ்சு வாங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது ஏற்படுகிறது. நினைத்த காரியம் நல்ல வேலை கிடைக்கணும், திருமண தடை, குழந்தை குழந்தை பாக்கியம் பெறணும், சொந்த தொழிலை வந்து தொடங்கணும், படிப்பில் வந்து மிகப்பெரிய ஆர்வம் வந்து காட்டணும், எதிர்மறையான எண்ணங்கள் அனைத்துமே நீங்கணும், தீய சக்திகள் எல்லாமே ஓடணும், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது அனைத்துமே நிறைவேற இதை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதுமாங்க. ஒரு கருப்பு கலர் வெற்றிலை இருக்குல்லவா, கருப்பு கலர் வெற்றிலை ஒன்று எடுத்துக்கணுமாங்க. கருப்பு கலர் வெற்றிலை ஒன்று எடுத்துகிட்டு நாட்டு மருந்து கடைகளில் சென்று நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் போயிட்டு சிந்தூரம்னு கேட்டால் அவங்க வந்து கொடுப்பாங்க. அப்படி இந்த சிந்தூரத்தை சிறிதளவு எடுத்து அந்த வெற்றிலையில் நம்ம வந்து பூசிக்கணுமாங்க. பூசிட்டு அதுக்கப்புறமா அந்த வெற்றிலையில் நம்ம இந்த ஒரு பொருளை வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு பொருளை நம்ம இந்த ஒரு நூலால் கட்டி மரச மரத்துக்கு அடியில் அதை நம்ம தூக்கி போட்டுட்டோம்னா நம்ம நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது வந்து பலிக்குமா. தேவையில்லாத மனக்குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களை விட்டு போகுமாங்க. தொழிலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அடைய முடியுமாங்க இப்படி நம்ம பண்ணுறதுனால. அனைவருமே நம்மளை வந்து மதிப்பாருங்க. எனவே இந்த சக்தி வாய்ந்த இந்த ஒரு செயலை பண்ணுங்கள். இதனால் நீங்கள் பெரிய அளவில் நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த கருப்பு வெற்றியில் சிறிதளவு சிந்தூரத்தை தடவிட்டு அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை கற்பூரம் இருக்குல்லவா, அந்த ஒரு பச்சை கற்பூரத்தை அந்த வெற்றிலையில் வச்சு அதை ஒரு நூலால் கட்டணுமாங்க. ப்ளூ கலர் ப்ளூ கலர் நூலால் அதை வந்து கட்டிட்டு நீல நிற நூலால் கட்டிட்டு அதை எடுத்து நீங்கள் அரச மரத்துக்கு அடியில் போட்டணுமாங்க. அதுவும் இந்த ஒரு செயலை அரச மரத்துக்கு அடியில் போடும் பொழுது யாருமே இதை வந்து பார்க்கக்கூடாதுங்க. யாருமே பார்க்காத நேரத்தில் கொண்டு போய் அரச மரத்துக்கு அடியில் போட்டுருங்க. நீங்கள் நினைத்த காரியமும் நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களும் மனக்குழப்பங்களும் தீர அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள்.